விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 117ஆம் திருநாமம் பப்ரவே நமஹ. ராமானுஜரின் மறு அவதாரமாக கொண்டாடப்படும் மணவாள மாமுனிகள் ஆண்டாள் ரங்கமன்னாரை மங்களாசாசனம் செய்வதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தம் சீடர்களுடன் எழுந்தருளினார். அப்போது அங்கே பிரம்மோற்சவம் நடைபெற்று கொண்டிருந்தது. பிரம்மோற்சவத்தின் நான்காம் திருநாளன்று ஆண்டாள் சேஷவாகனத்திலும் ரங்கமன்னார் கோவர்தன கிரிதாரியாகவும் காட்சி தருவது வழக்கம். அந்த காட்சியை மாமுனிகளும் அவரது சீடர்களும் சேவித்தார்கள். அப்போது அவரது சீடர்களுள் ஒருவரான எறும்பியப்பா, சுவாமி, பெருமாள் தானே எப்போதும் சேஷவாகனத்தில் வருவார், இங்கு மட்டும் நாச்சியார் சேஷவாகனத்தில் வருகிறாரே, என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு விடையளித்த மணவாள மாமுனிகள், இந்த பூமியை அஷ்ட திக்கஜங்கள் எனப்படும் 8 யானைகள் ஐராவதன், புண்டரீகன், வாமனன், குமுதன், அஞ்சனன், புஷ்பதந்தன், சார்வபௌமன், சுப்ரதிகன் தாங்கிக் கொண்டிருக்கின்றன. பாதாளத்தில் ஆதிசேஷன் வடிவில் விளங்கும் திருமால் அந்த 8 யானைகளோடு சேர்த்து பூமியையும் தாங்கி நிலைநிறுத்துகிறார். அவ்வாறு ஆதிசேஷன் வடிவில் இருந்து கொண்டு பூமியை தான் எப்போதும் தாங்குவதை நமக்கு உணர்த்தவே இங்கே பெருமாளே சேஷவாகனமாக வடிவம் எடுத்துக்கொண்டு பூமியின் அவதாரமான ஆண்டாளை தன்மேல் சுமந்து கொண்டு வருகிறார் என்று விடையளித்தார். மற்றொரு சீடரான பிரதிவாதி பயங்கரம் அண்ணா, சுவாமி, ரங்கமன்னார் ஏன் கையில் கோவர்தன மலையுடன் காட்சி தருகிறார் என்று கேட்டார். இதே தத்துவத்தை விளக்குவதற்காகத்தான் என்றார் மாமுனிகள். அதாவது கோவர்தன மலை என்பது பூமிக்கு பிரதிநிதி. பூமி தேவியை எப்போதும் தான் சுமந்து கொண்டே இருப்பதை நமக்கு உணர்த்தவே பூமியின் ஒரு பகுதியான கோவர்தன மலையை சுமந்து கொண்டு ரங்கமன்னார் காட்சியளிக்கிறார் என்று விளக்கினார். திருமழிசை பிரானின் ஒரு பாசுரத்தையும் நினைவு கூர்ந்தார் மாமுனிகள். நாகம் ஏந்தும் மேரு வெற்பை நாகம் ஏந்தும் மண்ணினை நாகம் ஏந்தும் ஆகமாகம் மாகம் ஏந்து வார்புனல் மாகம் ஏந்து மங்குள் தீவோர் வாயு ஐந்து அமைந்து காத்து ஏகம் ஏந்தி நின்ற நீர்மை நின்கணே என்றதே. நாகமேந்து மேரு வெற்பு நாகம் எனப்படும் சொர்க்கலோகத்தை தாங்கும் மேருமலை, நாகம் ஏந்தும் மண்ணாகம் எனப்படும் 8 யானைக்கால் அஷ்டதிக்கஜங்களால் தாங்கப்படும் பூலோகம், நாகம் ஏந்தும் ஆக ஆதிசேஷன் என்னும் நாகத்தால் ஏந்தப்படும் திருமேனியை உடைய திருமால், நாகம் ஏந்தும் மாகம் நாகம் எனப்படும் சுத்தமான ஆனந்தம் நிறைந்த வைகுந்த லோகம்.
மாகம் ஏந்து வார்ப்புனல், மாகம் எனப்படும் வானத்தால் தாங்கப்படும் ஆகாய கங்கை, மாகம் ஏந்தும் மங்குல் வானத்தால் தாங்கப்படும் மேகம், ஓர் தீ நம் வயிற்றில் இருந்து நாம் உண்ணும் உணவை ஜீரணிக்க செய்யும் தீயான வைஸ்ராவண அக்னி, வாயு 5 நம் உடலில் சஞ்சரிக்கும் பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் ஆகிய 5 வாயுக்கள், ஏகம் ஏந்தி நின்ற நீர்மை, இவை அனைத்தையும் உண்டாக்கி ஆதிசேஷன் வடிவில் இருந்து கொண்டு பாதாளத்தில் இருந்தபடி திருமால் தாங்கி வருகிறார் என்றார். மேலும் தன்னுடைய முக்கியமான 8 சீடர்களை அழைத்து, அஷ்டதிக் ஜகங்களாகிய 8 யானைகள் பூமியை தாங்குவது போல நீங்கள் 8 பேரும் இந்த வைணவ நெறியை தாங்கி வளர்க்க வேண்டும் என்று கூறி அவர்களை அஷ்டதிக் கஜங்களாக நியமித்தார். வானமாமலை ஜீயர், பரவஸ்து பட்டபிரான் ஜீயர், திருவேங்கட ஜீயர், கோவில் கந்தாடை அண்ணன், பிரதிவாதி பயங்கர மன்னன், எறும்பியப்பா, அப்பிள்ளை மற்றும் அப்பிள்ளான் ஆகியோர்தான் அந்த அஷ்டதிக்கஜங்கள். இன்றும் அந்த எண்மரின் வழியில் வந்த குருமார்கள் வைணவ நெறியை வளர்த்து வருகிறார்கள். தம் சீடர்களுக்கு மாமுனிகள் விளக்கியது போல பூலோகம், சொர்க்கலோகம், ஆகாயம், வைகுந்தம் என அனைத்துலகங்களையும் பாதாள லோகத்தில் ஆதிசேஷன் வடிவில் இருந்து கொண்டு திருமால் தாங்குவதால் பப்ருஹு என்றழைக்கப்படுகிறார். ப்ரூ என்றால் தாங்குதல் என்று பொருள். அனைத்துலகங்களையும் தாங்குபவன் பப்ருஹு என்றழைக்கப்படுகிறான். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 117வது திருநாமம். சேஷவாகனத்தில் திகழும் ஆண்டாளையும் கோவர்தன மலையை தாங்கும் ரங்கமன்னாரையும் தியானித்து கொண்டு பப்ரவே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் மனங்களில் எந்த பாரமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கு திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.